விந்தையான விந்தணுக்கள். விந்தணுக்களை பற்றி நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு ரொம்ப பதட்டமும் இருக்கும். எவ்வளோ இருந்தால் நார்மல், மார்ஃபாலஜின்னு ஒன்று சொல்கிறாங்களே, அது என்னென்னு எங்களுக்கு புரியலை, அது எங்களுக்கு ஜீரோன்னு இருக்குது, குழந்தையே பிறக்காதா, ஊர்ந்து போகிற அணுக்கள் எவ்வளோ இருக்கணும், இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த விந்தையான விந்தணுக்களை இன்றைக்கி பார்த்துருவோம். விந்தணுக்கள் எப்படி இருக்கும்னா இந்த போல தான் இருக்கும். ஒரு தலைப்பிரட்டை மாதிரி இருக்கும். அதனுடைய தலையில் வந்து ஆக்ரோசோம் என்ற ஒரு கேப் இருக்கும், தலை தொப்பி இருக்கும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். கருமுட்டையோடு இணையும் போது இந்த ஆக்ரோசோமில் இருக்க கெமிக்கல் கரைந்து போய் கருமுட்டையில் ஒரு துளையிட்டு விந்து உள்ள இருக்க டி இந்த டிஎன்ஏ கண்டென்ட் உள்ளே போகிறதுக்கு அது முக்கியம். அடுத்து விந்தோட தலை வந்து உருண்டையாக குளோபு மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு விதமான நீள்வட்டமாக இருக்கணும் இருக்கும். இதில் தான் அதனுடைய nucleus இருக்குது. தலையில் ரெட்டத்தலை ஷேப்பு ஊசியாக இருக்கிறது, குளோப் மாதிரி இருக்கிறது, இப்படிலாம் இருந்ததுன்னா அது அப்நார்மல். கழுத்து வந்து உடைஞ்சிருக்கக்கூடாது. அதனுடைய மார்ஃபாலஜியில் ஒரு கழுத்து ரொம்ப முக்கியமான விஷயம். ரெட்டை வால், ரெண்டு கழுத்து உடஞ்சிருக்கிறது, பெண்டாக இருக்கிறது எல்லாமே அப்நார்மல் Sperm அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வால் வந்து நீளமாக இருக்கும். வால் தான் அது நீந்தி போகிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய உறுப்பு. ஸோ அணுக்கள் எண்ணிக்கை ஒரு எம்எல் திரவத்தில் பதினாலு மில்லியன் அதுக்கு மேலே இருக்கணும். மொத்த விந்தில் வந்து முப்பத்தொம்போது மில்லியன்ஸ் இருக்கணும். ஊர்ந்து போகிற அணுக்களுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் இருக்கணும். விரைந்து ஊர்ந்து போகிறது ஒரு முப்பத்தி ரெண்டு சதவீதம் இருந்தால் நல்லது. மார்ஃபாலஜி, அதாவது உருச்சிதைவே இல்லாத அப்சல்யூட்லி நார்மல் ஸ்பெர்ம்ஸ் குறைந்தபட்சம் நான்கு சதவீதம் இருக்கணும். இதெல்லாம் இருக்கணும். உயிருள்ள அணுக்கள் ஐம்பத்தெட்டு சதவீதம் இருக்கணும். இதுதான் விந்தணுக்களை பற்றிய உலக சுகாதார நிறுவனத்தினுடைய வரையறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. உலகம் முழுவதும் ஆய்வு பண்ணி இந்த அளவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் விந்துன்னா எப்படி இருக்கும், அதனுடைய அளவுகள் என்னென்ன அப்படின்னு எல்லாருக்கும் தெளிவாக இருந்திருக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் மருத்துவர்களையும் அணுகி அது சந்தேகங்களை நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். வணக்கம்.